Annai Thagaval Channel இல் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பாரத ஸ்டேட் வங்கி, ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவில் பணி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எம்ப்ளாய்மெண்ட் டைப் என்ன அப்படின்னா regular basis. Place of posting எங்கே அப்படின்னா ஆல் ஓவர் இந்தியாவில் போஸ்டிங் போடுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. போஸ்டிங் பேர் சர்க்கிள் பேஸ்டு ஆஃபீஸர். மொத்தம் 2050 போஸ்டிங்க்கு கால்ஃபர் பண்ணியிருக்காங்க. நம்ம தமிழ்நாட்டுக்கு சென்னை சர்க்கிளுக்கு 165 போஸ்டிங் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எஜுகேஷ்னல் குவாலிஃபிகேஷன் என்ன எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா, எனி கிராஜுவேட் முடித்தவங்க இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எக்ஸ்பீரியன்ஸு மினிமம் 2 இயர்ஸ், அதாவது 31/12/2025 குள்ளர 2 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறவங்க இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவங்க ஷெட்யூல்டு கமர்ஷியல் பேங்க்கு அல்லது any regional rural bank including in the Reserve Bank of India second schedule இதில் ஒர்க் பண்ணவங்க இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வயது வரம்பு 31/12/2025. அப்போ 21 வயசுக்கு கீழேயோ 30 வயசுக்கு மேலேயோ இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த வயது 31/12/2025, அதாவது 31/12/2020 2004க்கு முன்னாடியோ அல்லது 1/1/1996க்கு பின்னாடியோ பிறந்தவங்க இதுக்கு விண்ணப்பிக்க முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது நார்மலான வயது வரம்பு. ஏஜ் ரிலாக்ஸேஷன் யார் யாருக்கெல்லாம் கொடுத்துருக்காங்க அப்படின்னா, எஸ்சி எஸ்டி கேண்டிடேட்டாக இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு 5 இயர்ஸ் ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க. ஓபிசி கேண்டிடேட்டாக இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு 3 இயர்ஸ் ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க. ஃபிசிக்கலி சேலஞ்சு, ஜென்ரல் மற்றும் எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷனாக இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு 10 வருஷம் ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க. எஸ்சி எஸ்டி கேண்டிடேட்டாக இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு 15 வருஷம் ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க. ஃபிசிக்கலி சேலஞ்சு ஓபிசி கேண்டிடேட்டாக இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு 13 வருஷம் ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க. எக்ஸ் சர்வீஸ் மேன் கேண்டிடேட்டாக இருந்தாங்க அப்படின்னா ஆஸ் பர் கவர்மெண்ட் பாலிசி பிரகாரம் ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சேலரி 48,480 ரூபா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மெத்தட் ஆஃப் செலெக்ஷன் எப்படி தேர்ந்தெடுக்கிறாங்க அப்படின்னா, ஃபஸ்ட்டு ஆன்லைன் மூலியமாக விண்ணப்பிக்கிறவங்களுக்கு ஆன்லைன் எக்ஸாமினேஷன் கண்டக்ட் பண்ணுறாங்க. அதில் செலக்ட் ஆகிறவங்களுக்கு ஸ்க்ரீனிங் செலக்ட் பண்ணுறாங்க. நெக்ஸ்ட் இன்டர்வியூ, டைரக்ட் இன்டர்வியூ, கடைசியாக லோக்கல் லாங்குவேஜ் ப்ரொஃபிஷியன்சி டெஸ்ட் மூலமாக தேர்ந்தெடுப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தமிழ்நாட்டில் எக்ஸாமினேஷன் சென்டர் எங்கெங்கெல்லாம் இருக்குது அப்படின்னா, சென்னை, கோயம்புத்தூர், கூடலூர், ஈரோடு, கரூர், மதுரை, நாகர்கோயில், நாமக்கல், சேலம், தஞ்சாவூர், திருச்சிராப்பள்ளி, திருநெல்வேலி, வெள்ளூர் மற்றும் விருதுநகர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
எக்ஸாமுக்கு ஆன்லைன் மூலியமாக மட்டும்தான் விண்ணப்பிக்க முடியும். ஆன்லைன் மூலியமாக விண்ணப்பிக்கிறப்ப எஸ்சி, எஸ்டி, ஃபிசிக்கலி சேலஞ்சு கேண்டிடேட்டாக இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஆன்லைன் எக்ஸாமினேஷன் ஃபீஸு கிடையாது. அதர் கேண்டிடேட்டாக இருந்தாங்க அப்படின்னா 750 ரூபா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. விண்ணப்பிக்க கடைசி நாள் 18.02.2026. டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன். விண்ணப்பித்து வெற்றி பெற்று பணியில் சேர்க. நன்றி, வணக்கம்.